லிங்கேஸ்வராய ஜெகதீஸ்வராய சர்வேஸ்வராய நமः.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vinmeen Universe channel. இன்றைக்கி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, southafricaல இருக்க அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தான். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 45 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸில் இருக்குது. கோவில் கிட்ட வந்துட்டோம். அதோ சிலை தெரியுது பாருங்கள். என்னென்னா தமிழ்நாட்டில் திருச்செங்கோடில் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். southafricaல இருக்கிற இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1985வது வருஷம் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடத்தினதாக போட்டிருக்காங்க. கோவிலோட அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு.
பொன்வடிவான பாதா சுகம் நல்கும் வேதா அமுதம் தருவாயையா என் குருவே, அமுதம் தருவாயையா என் குருவே.
பிரம்மலிங்கமே போற்றி, காசிலிங்கமே போற்றி, ஸ்படிகலிங்கமே போற்றி, கருணலிங்கமே போற்றி, அருணலிங்கமே போற்றி, ஜோதிலிங்கமே போற்றி.
அருள்வாயலிங்கேஸ்வரா ஜெகதீசா கருணை புரிவாயையா. ஓங்கார பீடமும் உயர்மறை கீதமும் உன் சுவாசம் தந்த எண்ணமையா. பரபிரம்ம ரூபமும் பரிவான சூன்யமும் உன் ஜுவாலை தன்னில் வண்ணமையா. உருண்டோடும் நாள் பார்த்து ஏங்குகிறேன்.
கோவிலில் உள்ள எல்லா சிலைகளுக்குமே அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா? வெளிநாட்டில் இருந்தால் கூட நம்ம ஊரோட மண்மனம் மாறாமல் அதே மாதிரி அழகாக கோவில் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி கோவிலுக்கு வந்து நம்ம சாமி கும்பிடும்போது கிடைக்கிற மன நிம்மதியே தனி.
அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னாலே சிவன் பாதி பார்வதி பாதின்னு எல்லாருக்குமே தெரியும். அர்த்தம்னா பாதி, நாரினா பெண், இது ரெண்டும் சேர்ந்தது தான் அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. சிவபெருமானுக்கு பல அவதாரங்கள் இருக்கு. ஆனால் அது எல்லாத்துலேயுமே மிக சிறப்பு வாய்ந்தது இந்த அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம்னு சொல்றாங்க. கோவில் கோபுரங்கள் கூட ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. சிற்பக்கலைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கோவில் நம்ம சுற்றி வரும்போது கோவில் செவுத்துல குட்டி குட்டி சாமி சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கூட ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக தான் இருந்துச்சு. அந்த கரு மேகத்தோட நம்ம அர்த்தநாரீஸ்வரரை நிமிர்ந்து அவ்வளோ பெரிய சிலையை பார்க்கும்போது அவ்வளவு அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு.
வானமோனமும் உன் பாதம் கூட்டும் சக்தி ஐயா.
சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை அப்படிங்கிறதும் ஆணும் பெண்ணும் என்றைக்குமே சமம்தான் அப்படிங்கிறதையும் இந்த சிலை பார்க்கும்போது நம்மளால் நல்லாவே உணர முடியுது.
உலகாளும் உயர் பாதம் நாடுகிறேன், உனை பாடி உனை பாடி கூடுகிறேன். பொருள் தேடி புகழ் தேடி போலி விழுந்தேன், அகம் தேடி அருள் தேடி சிவமறிந்தேன்.
யோகலிங்கமே போற்றி, பரணிலிங்கமே போற்றி, கனகலிங்கமே போற்றி.
மேலே ஏறி போய் அர்த்தநாரீஸ்வரர் சிலையை கிட்டக்க பார்க்கலாம் வாங்க. இந்த அர்த்தநாரீஸ்வரருடைய சிலை வந்து வலது பாதி வந்து சிவனாகவும் இடது பாதி வந்து பார்வதி தேவியாகவும் இருக்கும்.
கருணை புரிவாயையா ஐயா, அருள்வாயலிங்கேஸ்வரா ஜெகதீசா கருணை புரிவா.
சாமி நல்லா கும்பிட்டுட்டு அர்த்தநாரீஸ்வரரை ஒரு முறை வலம் வந்துட்டு கீழே இறங்கிட்டோம். கோவில் உள்ள மட்டும் இல்லை, வெளியே கூட ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
நல்கும் வேதா அமுதம் தருவாயையா என் குருவே, அமுதம் தருவாயையா என் குருவே.
பிரம்மலிங்கமே போற்றி, காசிலிங்கமே போற்றி, ஸ்படிகலிங்கமே போற்றி, அருணலிங்கமே போற்றி, அருணலிங்கமே போற்றி, ஜோதிலிங்கமே போற்றி.
அருள்வாயலிங்கேஸ்வரா ஜெகதீசா கருணை புரிவாயையா.
மகுடேஸ்வராய பிரகதீஸ்வராய விஸ்வேஸ்வராய நமः.
அருள்வாயலிங்கேஸ்வரா ஜெகதீசா கருணை புரிவாயையா. அருள்வாயலிங்கேஸ்வரா ஜெகதீசா கருணை புரிவாயையா.
கோவில் வளாகத்துக்கு உள்ளேயே பூஜை பொருட்கள்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு கடை வச்சுருக்காங்க.
வான பாதா சுகம் நல்கும் வேதா அமுதம் தருவாயையா என் குருவே, அமுதம் தருவாயையா என் குருவே.
பிரம்மலிங்கமே போற்றி, காசிலிங்கமே போற்றி, ஸ்படிகலிங்கமே போற்றி, வருணலிங்கமே போற்றி, அருணலிங்கமே போற்றி, ஜோதிலிங்கமே போற்றி.
அருள்வாயலிங்கேஸ்வரா ஜெகதீசா கருணை புரிவாயையா.
இந்த மரம் பாருங்க. இந்த மரத்தோட சிறப்பு என்னன்னா, அரச மரம் வேப்ப மரம் ரெண்டுமே ஒன்றா வளர்ந்துருக்கு. அதாவது சிவனும் சக்தியும் ஒன்றா இருக்க மாதிரி. இதுவுமே ஒரு அர்த்தநாரீஸ்வரரோட சிவசக்தியின் வெளிப்பாடு தான். அரச மரம் வந்து சிவனாகவும் வேப்ப மரம் வந்து பார்வதியாகவும் கருதப்படுது. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு பாசிட்டிவ் வைபோட நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Vinmeen Universe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, stay connected with universe.
Omkara பீடமும் உயர்மறை கீதமும் உன் சுவாசம் தந்த.
Take care. Bye.